இதான் உன் தம்பியா?
ஆமாங்க.
இப்படி திரும்ப. என்னடா உன் பேரு?
என் பேரா கச்சகச்சா கச்சகச்சா கச்சகச்சா
ஆ, இன்னும் சத்தமா சோறு சாப்பிட்டியா இல்லையா? இன்னும் சாப்பிட்டா? இன்னும் சாப்பிட்டா?
கச்சகச்சா.
சோறு தட்டு கசகசா. உன் பேரு கசகசா. இவரவா? ஏய், உன் பேர் என்ன?
ஓய், என் பேர் சோம்புங்க. சோம்பு.
இதுக்கு ஏன்டா இங்க எட்டி இருக்கிற? அடே அடடா சோம்பு.
என் பேர் சோம்புங்க. சோம்பு
என்னடா குழம்பு வைக்கிற பேரெல்லாம் வச்சுட்டு இருக்கிறீங்க?
சொன்னா உங்களுக்கு புரியாது சாமி.
ஆ, எப்படி
காலா தம்பி இப்படி இங்க பாரு. சோம்பு கசகசா கசகசா சோம்பு சோம்பு கசகசா கசகசா சோம்பு பிடிச்சிட்டு ஊம்பு. ஐயா மகாராஜா.
என்ன குழம்பு வைக்கிற பேர் வச்சுக்கிட்டு இங்க கசகசா யாரு பிடிச்சிக்கிட்டு பண்றது?
ஆ மத்தாள மத்தாள சும்மா தான் கூட எவன் தான் பிடிச்சிட்டு பண்ணுங்க சாமி.
யா யாருக்கு போனால் போகட்டும்.
ஓய் நானுங்க எல்லாம் கூத்து முடிஞ்சு போச்சு. எல்லாம் வீட்டுக்கு போலாம் உங்க வீட்டுக்கு.
வீட்டுக்கு போயிட்டா அப்படி கூத்தே வந்து கூத்து பாப்பா. யார் வந்து கூத்து பாப்பா?
டன் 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 டர்னா டன் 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 டர்னா டன் டனக்கா டர்னா டன் டனக்கா டர்னா. குறியோட பாட்டு குஞ்ச புடிச்சு ஆட்டு சண்டை. நாளைக்கு வயசுக்கு வரேன்.
யாருக்கு அப்படி இருந்தாலும் இன்னும் எப்படி தெரியுமா?
போய் நான் இங்கே இருந்துட்டாலும் எப்படி
இன்னும் நாட்டுக்கு நாடு மகா நாடு.
மகாநாடு, நாட்டுக்கு நாடு மகாநாடு.
எப்படி நாட்டுக்கு நாடு மகா நாடு, அருமையும் பெருமையும் சிறந்த அழகு தீர பொன்னாடு.
ஆமா சரி பொன்னாடு நம்ம சோர்த்துண்ட ஊருங்க.
பொன்னாட்டின் பெயர் என்ன? எல்லாத்துக்கும் தெரியுமே.
அப்ப தெரிஞ்சுட்டு அப்ப யார ஊம்புற கேக்குற? ஓய்
நான் சோறு தின்ன ஊர்ல கேட்கல, இங்க கூத்தாடுறமே இந்த ஊரு பெயர் என்ன?
அப்புறம் எங்க பாருங்க சாமி,
படுறா குடி படிச்சவரா குடிச்சவரா?
நான் முடிக்க வருங்க.
இப்ப படிச்சவரு படிடா.
ஓ படிக்கணுன்ற.
இதுல என்ன எழுதி இருக்குதா அப்படியே எடுத்து உரை.
ஆ ஓ அப்படியே படிக்கணும்.
ஆமா
இப்ப பாரு எப்படி படிக்கணும் மட்டும் பாரு.
படி.
ஏங்க மகாராஜா நல்லா காதுல விடுங்க.
ஓய், காதுல விட்டா எப்படிடா?
அட காதுல கேட்டுக்குங்க.
சரி.
பேப்பர் பார்த்தா வெள்ளையா இருக்குது, எழுத்து பார்த்தா புழு கலர்ல இருக்குது, படிக்க தெரிஞ்சு படிச்சு பார்த்தா கரெக்டா இருக்குது சாமி.
ஆ ஆ எல்லாத்துக்கும் தெரியுங்க. பேப்பர் வெள்ளையாத்தான் இருக்கும், எழுத்து புழுவாத்தான் இருக்கும்.
ஆ படிக்க தெரிஞ்சு படிச்சு பார்த்தா கரெக்டா.
ஏய் ஓய், இதுல என்ன எழுதிருக்கா அப்படியே படி.
ஓ இதுல என்ன எழுதுக்குதோ அப்படியே படிக்கணும்.
அப்படியே ஒண்ணு கொடுக்காம படிக்கணும்.
ஒண்ணு கூடாம படிச்சு செத்து போயிண்டா தாயோலி.
ஒண்ணு விடாம படிடா.
ஒண்ணு விடாம இப்ப பாருங்க.
ஆமா. ஆ
அடடா ஓகோ ஐயோ அப்படியா அடே ஓ ஐயோ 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 நான் என்ன பண்றது?
ஏப்பா ஏன்
ஓய் பைபாஸ்ல டார்ச் ஒண்ணு சாஞ்சு போச்சாங்க.
அது முந்தா நாள் தானே பார்த்தோம்.
என்னது நீயே கேள.
படிச்சுடுங்க.
இதுல கேட்டு படிடான்னா ஐயோவா அடடா.